ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ டிசம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ண போகிறோம், நாம் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ தினமும் பத்து முக்கிய நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் டெய்லி வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் போட்டு வந்துட்டுருக்கிறேன். So very very important current அஃபேர்ஸ்லாம் cover பண்ணி போட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த பத்து கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு கரண்ட் அஃபேர்ஸ்லையும் எக்ஸ்ட்ரா நான் நிறையா கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லுவேன். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா three to four current affairs கண்டிப்பாக இருக்கும். ஒரு நாளைக்கு முப்பது டு நாற்பது கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணலாம், கலெக்ட் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அதனால் நல்லா நான் சொல்கிற விஷயத்தை நல்லா கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ டெய்லி இது வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு வந்துடுங்க. இதை டெய்லி முடிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா ஒரு மேட்ரே கிடையாது, ரைட்டாக? ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருபத்தஞ்சி கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸில் கேட்டால் இருபத்தஞ்சும் அடிச்சுட்டு போயிடலாம், ரைட்டாக? அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருக்குது. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. நம்ம குரூப் ஒன்னாக இருக்கட்டும், two two A four V A O, so எதாக இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணிடலாம், கரண்ட் அஃபேர்ஸை ஈஸியாக ஃபேஸ் பண்ணிடலாம். ஓகேவா? சரி, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணிட்டுருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோஸை பார்த்துட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் நிறையா பேர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் என்ன பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்றுக்கு ஒன்று கிடைக்கும். ஓகேவா? ஸோ எந்த லிங்க்குமே இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேவா? அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ லிங்க்கை அனுப்புங்க. அவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க, கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஸோ இந்த number nine seven five double zero double eight zero five two அப்படிங்கிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் நேம் சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ ஆர்டினரி மெசேஜ் சென்ட் பண்ணாதீங்க, கண்டிப்பாக நான் பார்க்க மாட்டேன், ரிப்ளை பண்ண மாட்டேன். வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய நேமை சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் என்னுடைய டெஸ்ட் பேஜில் உங்களை நான் ஆட் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ ஓகே, இப்போ நம்ம இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ளே போகலாம். சரி, ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். ஸோ தேசிய மாசு தடுப்பு தினம் எப்போது? ஸோ ஓகேவா, இது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மாறாமல் இந்த தேசிய மாசு தடுப்பு தினத்தை வந்து பார்த்திங்கன்னா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அனுசரிக்கிறாங்க. ஸோ கொண்டாடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா அது தப்பான வார்த்தை, ரைட்டா? இது வந்து பார்த்திங்கன்னா அனுசரிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ நினைவு கூர்றாங்க தேசிய மாசு தடுப்பு தினத்தை. ஓகேவா? இது எதனால் இந்த தினம் அனுசரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லாவே தெரியும், போபால் வாயு கசிவு, விஷவாயு கசிவு. ஓகேவா? போபால் விஷ வாயு கசிவு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் டிசம்பர் ரெண்டு கமா மூணு, ஸோ ரெண்டு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளும் நடந்திருக்குது இது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் ரெண்டு டிசம்பர் மூணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போபால் விஷவாயு. ஓகேவா? ஸோ போபால் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தினுடைய தலைநகரம்.
ஓகேவா? மத்திய பிரதேசனுடைய தலைநகரமான போபாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிற்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷவாயு கசிவு ஏற்பட்டிருக்குது. இதனால் பயங்கர லாஸ் ஆகிப்போச்சு. ஸோ உலக லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிற்சாலை மாசில் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்சாலை மாசு அது சம்மந்தமான பேரிடர்களில் இது வந்து பார்த்திங்கன்னா மிக்க முக்கியமான ஒன்றா ஆயிடுச்சு அப்போவே. ஓகேவா? ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா அனுசரிக்கிற நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்திய தேசிய தடுப்பு தினத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுசரிக்கிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நினைவு கூறும் வகையில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த தேசிய மாசு தடுப்பு தினத்தை என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் ரெண்டாம் தேதி என்ன பண்ணுறாங்க, அனுசரிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ போபால் விஷவாயு. ஸோ இந்த விஷவாயு, ஓகேவா, இந்த விஷவாயு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீத்தாயில், என்னது மீத்தாயில் ஐசோசயனைடு, ஐசோசயனைடு. ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. அந்த விஷவாயு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மீத்தைல் ஐசோசயனைடு அப்படிங்கிற விஷ அந்த விஷவாயு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மத்திய பிரதேச தலைநகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலை ஒன்றில் என்ன பண்ணுது, கசிந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு டிசம்பர் ரெண்டு மற்றும் டிசம்பர் மூணாம் தேதிகளில். ஓகேவா? ஸோ அதனால் பெரிய உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் எல்லாமே ஆணுச்சு. ஸோ உலக மாசு, அதாவது உலக லெவலில் மாசு அடைந்த பேரிடர்களில் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிடத்தக்க ஒன்றாக உள்ளது. ஓகேவா? ஸோ டிசம்பர் ரெண்டு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ஒன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி வாரி. ஓகேவா? ஜாதி வாரியாக. ஓகேவா? ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு தனி ஆணையம் எங்கே அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான். ஓகேவா? ஸோ தான் ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் தான் எடுக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சிஎம் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் என்ன பண்ணிருக்கிறாரு, அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு. ஓகேவா? சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன் is இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சென்செக்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? ஸோ பத்தாண்டுக்கு ஒரு தடவை தான் என்ன பண்ணுவாங்க, இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுப்பாங்க. ஸோ அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இந்த சென்செக்ஸ் சம்மந்தமான இந்தமாதிரி சம்மந்தமான கொஸ்டின்ஸ்லாம் வரதுக்கான கேள்விகள் சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஓகேவா? சரி, நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா முதல் காணொலி ஆதி மகோத்சவ விழா. ஓகேவா? ஸோ இது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முதல் காணொலி ஆதி மகோத்சவ விழா. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா எங்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். ஓகேவா? ஸோ மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த எஸ்டி பீப்புள்ஸ். ஓகேவா? ஸோ மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த எஸ்டி பீப்புள்ஸ் பழங்குடியினர் தான் வந்து பழங்குடியினருக்காக தான் இந்த ஆதி மகோத்சவ விழா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமாக ரைட்டாக இந்த மத்திய பிரதேசத்தில் என்ன பண்ணுறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா மத்திய பழங்குடியினர் துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது நிறையா நான் சொல்லியிருக்கிறேன். ஓகேவா? ஸோ அர்ஜுன் முண்டா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மத்திய பழங்குடியினர் துறை அமைச்சர். ஸோ அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. ஓகேவா? ஸோ இந்த ஆதி மகோத்சவ விழா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மத்திய பிரதேசத்தில் உள்ள அந்த பழங்குடியினர், ஓகேவா, எஸ்டி பீப்புள் செய்கிறாங்க பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்கள். ஓகேவா? ஸோ அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணுற அவங்களுடைய கைவினை பொருட்களை என்னது கைவினைப் பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த விற்பனை வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்கிற அந்த விற்பனை வந்து பார்த்திங்கன்னா அதை மார்க்கெட்டிங் பண்ணி அது மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறது தான் இந்த ஆதி மகோத்சவ விழாவினுடைய சிறப்பு. ரைட்டாக? அவங்க கையால் செய்யப்படக்கூடிய அந்த கைவினைப் பொருட்களை வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவில் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆதி மகோத்சவா விழா. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஒன்றுலேருந்து டிசம்பர் ஒன்று டு டிசம்பர் பத்து வரலும் வந்து பார்த்திங்கன்னா நடக்குது. ஸோ நெட்டில். ஓகேவா? ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா market dot triples okay triples India dot com. So இந்த அட்ரஸில் என்ன பண்ணலாம், இவங்களுடைய மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ஒன்லேருந்து டிசம்பர் பத்து வரலும் இவங்களுடைய மார்க்கெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா market dot triples India dot com அப்படிங்கிற இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விற்பனை வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட் அட்ரஸையும் அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is next வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவின் முதல் உடல் உறுப்பு தானம் நினைவகம். ரைட்டா? எங்கு தொடங்கப்பட உள்ளது? ரைட்டா? முதல் உடல் உறுப்பு தான நினைவகம் வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா ராஜஸ்தான். ஓகேவா? ராஜஸ்தான், அதனுடைய தலைநகர் வந்து பார்த்திங்கன்னா ஜெய்ப்பூர். நல்லாவே நம்மளுக்கு தெரியும், நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன். ஸோ ராஜனா ராஜஸ்தானுடைய தலைநகர் ஜெய்ப்பூரில் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராஜஸ்தானுடைய சிஎம். ஓகேவா? ஸோ அசோக் கெலாட். ஓகேவா? ராஜஸ்தான் சிஎம் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோக் கெலாட். ஸோ இவர் தான் என்ன பண்ணுறாரு, இந்த உடல் உறுப்பு தான நினைவகத்தை என்ன பண்ணுறாரு, ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த முதல் உடல் உறுப்பு தானம் நினைவகம் வந்து பார்த்திங்கன்னா கட்டினவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமீர். ஸோ சமீர். ஓகேவா? சமீர் விடோன் சமீர் விடோன் அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியாவின் முதல் உடல் உறுப்பு தான நினைவகத்தை என்ன பண்ணிருக்காரு, இந்த ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் என்ன பண்ணியிருக்கிறாரு, கட்டியிருக்கிறாரு. ஓகேவா? ஸோ இதை தொடங்கி வச்சவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ராஜஸ்தானுடைய சிஎம் அசோக் கெலாட். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is சரி ஓகே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு ஹெச்ஏஎல் வழங்கிய கிரையோஜெனிக் ப்ரொப்பலன்ட் டேங்க். ஓகேவா? So propellant tank, cryogenic propellant tank. So cryogenic அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் குறைவாக இருக்கும். ஸோ வெரி லெஸ் டெம்பரேச்சர். ஓகேவா? ஸோ வெப்பநிலை மிக குறைவாக இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரையோஜெனிக் இன்ஜின். ஓகேவா? ஸோ இந்த ப்ரொப்பலன்ட் டேங்க் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்ஏஎல் வழங்கியிருக்கிறாங்க. So H A L mean Hindustan Aeronautical Limited. ஓகேவா? So Hindustan Aeronautical engineer sorry Aeronautical Limited. ஓகேவா? ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரோவுக்கு இதை வழங்கியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இஸ்ரோவுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்க வழங்கியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் என்று சுருக்கமாக அழைக்கப்படுகிற ஹெச்ஏஎல் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த கிரையோஜெனிக் ப்ரொப்பல்லண்ட் டேங்க் அப்படிங்கிறத வழங்கியிருக்கிறாங்க. ரைட்டா? அது பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா C thirty two L H two. ஓகேவா? C thirty two L H two. ஓகேவா? C thirty two L H two அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய பேர். ஓகேவா? ஸோ இதுனா வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவாக இருக்கும். ரைட்டா? என்னது மிக குறைவாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிஜன் நேற்றியாக செயல்படும். ஓகேவா? என்னது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிஜன் ஏற்றியாக என்ன பண்ணும், இது செயல்படும். ஸோ ஆக்சிஜன் ஏற்றினா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். ஓகேவா? ஆக்சிஜனை கூட சேர்த்திக்கும், ஆக்சிஜனை வந்து பார்த்திங்கன்னா கூட சேர்த்திக்கும் அல்லது ஹைட்ரஜனை என்ன பண்ணும், ரிமூவ் பண்ணும். ஓகேவா? தனக்கு ஆக்சிஜனை சேர்த்திக்கும் அல்லது தனக்கிட்ட இருக்கிற ஹைட்ரஜனை நீக்கிக்கும். ஓகேவா? அதுதான் ஆக்சிஜன் ஏற்றம். ஓகேவா? ஸோ ஆக்சிஜன் ஒடுக்கம்னா என்னென்னு தெரியும். ஓகேவா? ஹைட்ரஜனை என்ன பண்ணும், சேர்த்தோம், ஆக்சிஜனை என்ன பண்ணும், நீக்கும். ஓகேவா? அதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் ஒடுக்கம். ஆக்சிஜன் இல்லாமல் போகிறது தான் ஒடுக்கம். ரைட்டா? ஹைட்ரஜன் இல்லாத போகிறது, ஆக்சிஜனை சேர்த்துறது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் ஏற்றம். ஓகேவா? வேறு ஒன்றும் கிடையாது. Okay, next one is next one பாருங்கள், சூரியாதர் ஏரி. ஓகேவா? சூரியாதர் ஏரி எங்கு தொடங்கப்பட உள்ளது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸோ டேராடூன் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஆன்சர். ஓகேவா? ஸோ உத்தராஞ்சலனுடைய சாரி உத்தரகாண்டு உத்தரகாண்டினுடைய தலைநகர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டேராடூன். ஓகேவா? ஸோ இந்த டேராடூனில் வந்து பார்த்திங்கன்னா சூரியாதர் ஏரி என்ன பண்ண போகிறாங்க, ஐம்பதை கால் கோடி, ஸோ ஐம்பது புள்ளி ரெண்டு அஞ்சு க்ரோஸ் செலவில் என்ன பண்ண போகிறாங்க, இதை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க போகிறாங்க. ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹரித்வார். ஸோ புனித தலங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஹரித்வார், ரிஷிகேஷ், டேராடூன். ஓகேவா? ஸோ டேராடூன் இந்த மூணு இடங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு இடத்துல கனெக்ட் பண்ணுற இடமா கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சூரியாதர் ஏரி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஸோ உத்தரகாண்டுடைய தலைநகரம் டேராடூன். ஓகேவா? ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியை ஓப்பன் பண்ணி வைக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த உத்தரகாண்டுடைய சிஎம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரிவேந்திர சிங். ஓகேவா? ஸோ திரிவேந்திர சிங் அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரியோதர் ஏரி என்ன பண்ணுறாரு, தொடங்கி வைக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா உத்தரகாண்டுடைய சிஎம். ஓகேவா? ஸோ இந்த ஏரியினுடைய நீளம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐநூற்றி ஐம்பது மீட்டர், அகலம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டு மீட்டர். ரைட்டா? ஸோ ஸோ ஆழம்னு எடுத்துகிட்டா பத்து மீட்டர். ஓகேவா? ஆழம்னு எடுத்துகிட்டா என்னது பத்து மீட்டர். ரைட்டா? ஸோ இதனுடைய கொள்ளளவு டேஸ் டோட்டல் கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் கன அடி. ஓகேவா? ஸோ எழுபத்தி ஏழாயிரம் கன அடி தான் வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய டோட்டல் கெப்பாசிட்டி. ஓகேவா? The next one is சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், பாஃப்டா. ஓகேவா? பா பாஃப்டா தூதராக தூதராக யார் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்? ஓகேவா? யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏஆர் ரகுமான். ஸோ ஓகேவா? ஸோ நம்மளுடைய மியூசிக் டைரக்டர். ஓகேவா? ஸோ ஏஆர் ரகுமான் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபாப்டா. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா பாஃப்டா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பி ஏ ரைட்டா எஃப் டிஏ பாஃப்டா அப்படிங்கிறது தான். So British Academy of Film and ஓகேவா, British Academy of Film and and Television. ஓகேவா? British Academy of Film and Television அப்படிங்கிறது தான் இந்த அமைப்பு. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தி இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தூதராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஆர் ரகுமான் போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்திய கலைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கீகாரம் வழங்குறவர். ஓகேவா? ஸோ ஆஸ்கரு கொடுக்கலாம், ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அங்கீகாரம் இந்திய கலைஞர்களுக்கு கொடுக்குறது தான் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய வேலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவரை வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா தாராவி ஸோ அப்படிங்கிற இடத்த வந்து பார்த்திங்கன்னா எப்படி அதனுடைய இடமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். ஓகேவா? ஸோ ஸ்லம் டாக் மில்லியனர் இது பேர். ஓகேவா? ஸோ ஸ்லம் டாக் அந்த அந்த மில்லியனர் அந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா எடுத்து ஸோ அந்த படத்துக்கு என்ன பண்ணார் இவர், ரெண்டு ஆஸ்கர் விருது வாங்கினார். ஓகேவா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இவர் ரொம்ப பிரபலமாயிட்டார். ஸோ அதனால தான் இவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூதராக இதில் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? The next one is சரி, நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணையை இந்தியா எந்த நாட்டுடன் இணைந்து தயாரித்தது? ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யா. பிரம்மோஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணை வந்து பார்த்திங்கன்னா இந்தியா தான் தயாரித்து, அது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யாவோட சப்போர்ட்டோட என்ன பண்ணாங்க, தயாரித்தாங்க. ஓகேவா? ஸோ இது ஆல்ரெடி இருக்குது. அதாவது இரநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து வந்து பாய்ந்து சென்று எதிரிகளின் இலக்குகளை அழிக்கும். ஓகேவா? ஆனால் பட் இப்போ அழித்தது வந்து பார்த்திங்கன்னா நானூறு கிலோமீட்டர் வரலும் என்னது பாய்ந்து சென்று எதிரிகளின் இலக்கை என்ன பண்ணும், அழிக்கக்கூடியது. ஓகேவா? ஸோ நானூறு நானூறு கிலோமீட்டர் சென்று என்னது எதிரிகளின் இலக்கை தாக்கக்கூடியது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு தெரியுது. ஸோ இந்த பாயிண்ட் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் is இதில் எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப்பர் சானிக் இருக்குது பார்த்தீங்களா, பிரம்மோஸ் சூப்பர் சானிக்கு. இது நம்ம சவுண்டு. ஓகேவா? ஒலியை போல் வேகமாக செல்லக்கூடிய மூணு மடங்கு வேகமாக செல்லக்கூடியது. ஓகேவா? ஒலியை போல் மூணு மடங்கு வேகமாக செல்லக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மோஸ் சூப்பர் சானிக் ஏவுகணை. ஓகேவா? The next one is ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று பாருங்கள். Future of regional cooperation in Asia and the Pacific என்ற புத்தகத்தை வெளியிட்டது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடிபி. ஓகேவா? ஸோ ஏடிபி அப்படிங்கிறது என்னது? ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க். ஓகேவா? ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏடிபி. ஓகேவா? சரி, இவங்க வந்து பார்த்திங்கன்னா future of regional cooperation in Asia and the Pacific, ஓகேவா, அப்படிங்கிற அந்த புத்தகத்தை என்ன பண்ணிருக்கிறாங்க, வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஆசிய வளர்ச்சி வங்கி, ஓகேவா, ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க் அல்லது ஆசிய வளர்ச்சி வங்கின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார வளர்ச்சி எப்படி மீட்டெடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்குது. ஓகேவா? சுகாதாரம், மருத்துவம், ஓகேவா, நிதி, அது அந்த கோவிட் நைன்டீன் தொற்று, அதுலேருந்து மீட்பு, ஸோ இதெல்லாம் பற்றி மீண்டு, ரைட்டா, என்னது எப்படி மீண்டு வளர்ச்சி அடையிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா எழுதியிருக்குது. ஓகேவா? Next one is okay next one பார்த்தீங்கன்னா இந்த புதிய நீர்த்தேக்கம் எந்த நதியில் அமைக்கப்பட உள்ளது? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரம்மபுத்திரா புத்திரம் பிரம்மபுத்திராவில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய நீர்த்தேக்கம், அதாவது அணைக்கட்டு, அணை வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட உள்ளது. ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பிரம்மபுத்திரா வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் கம்மியாக தான் பாயுது. ஓகேவா? So India and China and Bangladesh, so இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக என்னது இந்த நீர்த்தேக்கம். ஓகேவா? ஸோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு கண்ட்ரியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்மபுத்திரா பாயுது. இறகு உலகத்திலே மிக நீளமான நதிகளில் இதுவும் ஒன்று. ஓகேவா? ஸோ பிரம்மபுத்திரா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கங்கை, ஆனால் இந்த பிரம்மபுத்திரா வந்து பார்த்திங்கன்னா கங்கையோட பெருசு, பட் இந்தியாவில் பாயிற இடம் கம்மி. இது மூணு நாடுகளில் சேர்ந்து பாஞ்சிட்ருக்குது. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு. மீண்டும் நம்ம அடுத்த நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸில் மீட் பண்ணலாம். Okay, thank you friends.